வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டில் ராகு பெயர்ச்சியில் மீனராசி மக்களின் பலன்கள் மற்றும் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று மாலை 5:08 நேரத்திற்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டில் உள்ள அல்லது அவரின் ஆளுகையில் உள்ள கும்பராசியில் பெயர்ச்சியாகி பயணத்தை தொடர இருக்கிறார். பொதுவாக ராகுவின் சஞ்சாரம் என்பது ஒரு ராசியில் 1.5 வருடங்கள் அல்லது 18 மாதங்களாக நீடிக்கும். அதுபோலவே கும்பராசியிலும் அவர் 18 மாதங்களில் தனது பயணத்தை முடிப்பார். மீனராசி பலன் என்ற முறையில் ராகு பெயர்ச்சிக்கு பார்க்கும்போது ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து 11வது வீட்டை ஆக்கிரமித்து உங்கள் ராசியை விட்டு வெளியேறி கும்பராசியில் நுழைகிறார். ராகு பெயர்ச்சி 2025 உங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். தங்களுக்குரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகளை நீங்கள் சற்று உன்னிப்பாக கவனிக்கலாம். ஒருபுறம் நீங்கள் சில நோய்களால் பாதிக்கப்படலாம் மற்றும் அதற்குரிய மருந்துகளை எடுப்பதற்கும் மருத்துவரின் ஆலோசனை பெறுவதற்கும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகள் சற்று குணமாகும். மறுபுறம் உங்களது கட்டணங்கள் செலவுகள் திடீரென்று உயரும். எது சரி எது தவறு என்று தெரியாமல் செலவு செய்வீர்கள். ஆகவே சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒருவேளை இதனால் உங்களுக்கு நிதி இழப்பும் ஏற்படலாம். நீங்கள் பயனற்ற செயல்களுக்கு பணத்தை செலவிடுவீர்கள். இது உங்கள் நிதி நிலைமையை மோசமாக்கும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடுகளுக்கு விடுமுறையில் செல்லலாம், சுற்றுலாவிற்கு செல்லலாம், வேலை விண்ணப்பத்திற்காக செல்லலாம், நேர்முக தேர்வுக்காக செல்லலாம். இது சம்பந்தமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் அவற்றை அதிகரிக்கவும் ராகுவின் சஞ்சார காலத்தில் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. உங்களுக்கு உங்கள் அலுவலகத்தில் ஏற்படும் இரைச்சல் மற்றும் சலசலப்பை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்களுடன் அன்பும் பொறுமையுடனும் நீங்கள் கலந்துரையாட வேண்டும். உங்களுடைய தொழிலை நீங்கள் அக்கறையுடன் செயல்படுத்தி நன்மை புரிவதற்குண்டான சூழலை உருவாக்கினால் தங்களின் மூத்த அதிகாரிகளிடமிருந்து நீங்கள் நல்ல பாராட்டுகள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேலும் உங்கள் அன்புக்கு உரியவர்களிடமிருந்து நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். அவர்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இது முதலில் சற்று கடினமாக இருந்தாலும் இறுதியில் இதனால் உங்களுக்கு நன்மையும் குடும்பத்தில் நல்லதொரு சூழலும் உருவாகி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். அதுவே உங்களுக்கு பழக்கமாகிவிடும். மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் தோள் கொடுக்கும் வகையிலும் இருப்பார்கள். குடும்பம் மகிழ்ந்து வாழும். முடிந்தவரை ராகுவின் ஆசையை பெற சனிக்கிழமை அன்று பச்சை கடலைகளை தண்ணீர் ஊற வைத்து அவித்து அதை சுண்டலாக செய்து காளி மாதாவிற்கும் துர்க்கைக்கும் படைத்து நிவேதனம் செய்து மற்றவர்களுக்கு அளிப்பது நலமாக இருக்கும். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி 2025 பொறுத்தவரை ராகு பகவான் மே மாதம் 18, 2025 அன்று கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் பெயர்ச்சியாகி தனது பயணத்தை தொடர்கிறார்கள். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் இருவரும் அங்கேயே இருப்பார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஜாதகர் ஒருவரின் செயல்பாடுகளால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை ராகு தூண்டி செயல்பட வைப்பார். ஆகையால் நீங்கள் பொறுமையற்ற நிலையில் சில நேரங்களில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செல்வதற்கு முனைவர்கள். அதற்கு தகுந்தாற்போல் ராகுவும் உங்களை தூண்டுவார். அதில் அக்கறை காட்டி நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு இரத்த சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் சற்றும் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்கள் வந்து அவதிப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த ராகு பெயர்ச்சியின் போது எல்லா ராசி மக்களும் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அவசர காரியம் உங்களுக்கு நன்மை தராது. பொறுமையுடன் நிதானமாக செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.